அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீ தாயா பாமக தலைவர். அன்புமணியை அங்கீகரித்த இந்திய தேர்தல் ஆணையம். எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் அப்படின்னு பாட்டு பாடி அன்புமணிக்கு வித்தியாசமான முறையில் சாபம் விட்ட ராமதாஸ். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
2023ஆம் ஆண்டு ஒரு பொதுக்குழு நடந்ததாகவும் அதில் அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ஒரு போலி ஆவணத்தை கொடுத்தாரு. அதை ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையம் மோசடி செஞ்சிருக்கு.
நாம் பாட்டாளி மக்கள் கட்சியை பேசி பதிவிட்டு நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. பேசி பேசியே வளர்ந்த இயக்கம் திராவிட இயக்கம் அல்லது திமுக அப்படின்லாம் சொல்வதுண்டு. அந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியோட சமூக ரீதியான சூழ்ச்சியை அம்பலப்படுத்தி அம்பலப்படுத்தியே வளர்ந்தது தான் அரசியல் வெங்காயம். இப்போ சமீப காலமாக அப்பன் மகனுக்கு இடையிலான போட்டியில் இவங்களோட அரசியலோ அல்லது சமூக ரீதியிலான சூழ்ச்சியோ சமூகத்தில் பெரும் பாதிப்பை பெருசாக ஏற்படுத்தலை அப்படிங்கிற காரணத்தினால நாம் பெருசாக பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசலை. நம்மளை வந்து நீ எல்லாம் எங்கள் ஐயாவை பற்றி பேசுவியா, நீ எல்லாம் எங்கள் சின்ன ஐயாவை பற்றி பேசுவியா, காடு வெட்டி குருவை பற்றி பேசுவியா அப்படின்னு வீட்டுக்கு 50 பேர் வந்து மிரட்டின அந்த சூழலை நம்ம இப்போ நினச்சி பார்க்குறோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்கிறவங்களாலேயே பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேச முடியாத சூழலுக்கு வந்து நின்றுருக்கு. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு ஏன் இந்த பதிவு அப்படின்னா, தேர்தல் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பன் மகன், அதாவது ராமதாஸ் தரப்புக்கும் அன்புமணி தரப்புக்கும் மோதல் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழல் அவங்களுக்குள்ள நிர்பந்தம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுபோல் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து ராமதாஸ் தரப்புக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கு. அந்த கடிதம் தான் கடந்த 2-3 நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியை மறுபடியும் லைம்லைட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த கடிதம் என்ன, அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கு, தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கு, ராமதாஸ் இல்லது அன்புமணி தரப்புக்கு யாருக்கு சாதக பாதகம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக இன்றைய வரைக்குமான பாட்டாளி மக்கள் கட்சியோட அரசியலும் தேர்தலில் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அணுக போதும் அப்படிங்கிறத ஒரு ஓவர் வியூவாக பேசிடுவோம், நீண்ட நாட்கள் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தேர்தல் ஆணையம் முதல்ல சொன்ன மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ராமதாஸ் தரப்புக்கு வந்து ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. அதில் ராமதாஸ் தரப்போட கோரிக்கையை நிராகரித்து அன்புமணி தான் அடுத்த ஓர் ஆண்டுக்கு, அதாவது 2026 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் அன்புமணி தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருச்சு. அன்புமணி தரப்பு இதனால பெரும் குஷியில் இருக்காங்க. இனிமேல் நான் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் போடுவேன், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நான் தான், எங்கிட்ட தான் கட்சி இருக்குது, எங்கிட்ட தான் சின்னம் இருக்குது, நான் தான் மாம்பழம், நான் தான் மாங்காய், எல்லாத்தையும் அவர் பெருமையாக புலங்காகிதம் அடைஞ்சிட்டு பொதுவெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கார்.
கடந்த சில நாட்களாக சில மாதங்களாக அன்புமணி பெரும் மன உளைச்சல் இருந்தாலும் இந்த விஷயம் அவருக்கு பெரும் ஆறுதலை தந்து ஒரு மாதிரி தக் மூமெண்ட்லேயே இருக்கார். ஆனால் ராமதாஸ் தரப்பு வந்து இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தை அன்புமணி வந்து பணம் கொடுத்து வாங்கிட்டாரு, காசு கொடுத்து விலை போயிடுச்சு இந்திய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் செஞ்சது வந்து இது மிகப்பெரிய மோசடி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கடிதத்தில் அன்புமணி தான் அடுத்து ஓராண்டுக்கு தலைவர்னு குறிப்பிட்டிருக்காங்க. எதன் அடிப்படையில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அன்புமணி வந்து கடந்த 2023ஆம் ஆண்டு தான் நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காருன்னும், இன்னும் அதன்படி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தேர்தல், தலைவருக்கான தேர்தல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில். அதன்படி தனக்கு இன்னொரு ஆண்டு பதவி நீட்டிப்பு இருக்கு, பதவி இருக்கு அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்காருன்னு தேர்தல் ஆணையம் அதன் அடிப்படையில் தான் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்குன்னு ராமதாஸ் தரப்பும் திரு GK மணி அவர்களும் தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஊரறிந்த விஷயம், நாடறிந்த விஷயம், GK மணி தரப்புலையோ அல்லது ராமதாஸ் தரப்புலையோ முன்வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, 2022லேயே அன்புமணி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ஆயிட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதற்கான எல்லா ஆதாரமும் இருக்கு. அதை மீறி இப்படி ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு, அன்புமணி தான் தலைவர்னு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இது அப்பட்டமா இந்திய தேர்தல் ஆணையம் அன்புமணி கிட்ட பணத்துக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னு நாம சொல்லலை, ராமதாஸ் தரப்பு குற்றம் சாட்டுறாங்க. இதுதான் இதுவரைக்கும் சட்ட ரீதியில பாட்டாளி மக்கள் கட்சியில நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். ஆனா இந்த கடிதத்தின் அடிப்படையில இதை தொடர்ந்து வந்து ராமதாஸ் தரப்பு வந்து டெல்லியில நாளைக்கு, அதாவது 2 டிசம்பர் 2025 அன்னைக்கு வந்து டெல்லியில இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து போராட்டத்தையும் அறிவிச்சிட்டாங்க. போராட்டம் பண்ண போறாங்க. இது ஒரு பக்கம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா அவங்க இறுதியா நீதிமன்றத்தை தான் நாடணும். தேர்தல் ஆணையம் கைவிட்டுருச்சு, போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க ராமதாஸ் தரப்பு, நீதிமன்றத்தை நாட போறாங்க. நீதிமன்றத்தை நாடினாலும் தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ள அவங்களுக்கு முடிவு கிடைச்சிருமா அப்படின்னா நிச்சயம் வாய்ப்பில்லை. யாருக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் ஆணையத்தோட கடிதத்தின் மூலமாகவே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் ராமதாஸ் நீதிமன்றமே சென்றாலும் ராமதாஸ் தரப்புக்கு ஆதரவாக எந்த தீர்ப்பும் கிடைக்காது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னா, அன்புமணி முழுக்க முழுக்க பாஜகவின் அடிமையாக காலிலே விழுந்து கிடக்கார். ஏன் அப்படின்னா அவரோட தனிப்பட்ட சுயநலம் மட்டும்தான் அதுக்கு காரணம். தன்னை வழக்கிலிருந்து விடுவிக்கணும், தனக்கு எதிரான எந்த வழக்குகளையும் அவங்க கையில் எடுத்துடக்கூடாது. அதாவது மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி கொடுத்த வழக்கு, பல்லாயிரம் கோடி எடுத்த வழக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை அந்த வழக்குகளை கையில் எடுத்துடக்கூடாது, தன்னை சிறையில் அடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அன்புமணி அப்படிங்கிற அந்த ஒற்றை மனிதனோட சுயலாபத்துக்காக மட்டுமே பாஜகவின் காலடியே சரணாகதி அப்படின்னு விழுந்து கிடக்கிறாரு அன்புமணி. ஆனால் இதே அன்புமணி தான் 2017-18 காலகட்டத்தில் என்ன சொன்னார்? 16-17 காலகட்டத்தில் எடப்பாடி எல்லாம் ஒரு முதலமைச்சரா, ஓபிஎஸ் எல்லாம் டயர் நக்கி அடிமைங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு அடிமைக்கு இன்னொரு அடிமையை அடிமைன்னு சொல்றதுக்கு எங்கிருந்து அந்த துணிச்சல் வருது அப்படின்னு தெரியல. இன்னைக்கு பாஜகவோட நிரந்தர அடிமையாக தன்னை எழுதி கொடுத்துருக்காரு அன்புமணி. சமீபத்தில் தமிழ்நாட்டோட பாஜக தேர்தல் பொறுப்பாளரான பைஜந்த் பாண்டா அவர்களும் வந்து அன்புமணி தரப்புக்கிட்ட வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அன்புமணி வந்து பாஜகவின் நிரந்தர அடிமையாக இருக்கிறதுனால, பாஜக என்ன சொன்னாலும் அன்புமணி கேட்பார் அப்படிங்கிறதுனால அன்புமணிக்கு தேவையானதை மட்டும்தான் தற்காலிகத்துக்கு டெம்பரவரியாக பாஜக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும். அதன் காரணமாக தான் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அப்பட்டமாக 2022 தான் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ஆகிறாரு. அப்பா மகன் கையில் காலில் விழுந்து ரெண்டு பேரும் சென்டிமெண்ட் ட்ராமா பண்ணதெல்லாம் ஊரே நாடே பார்த்துச்சு. இருந்தாலும் இப்படி ஒரு கடிதத்தை வாங்கிட்டு தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு, எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் பண்ணாமல், ராமதாஸ் தரப்பு கிட்ட எந்த ஒரு விளக்கமும் கேட்காம ஒருதலை பட்சமாக ஒரு கடிதத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா, இன்னைக்கு எஸ்ஐஆர் நடவடிக்கையிலிருந்து அனைத்து விவகாரங்களையும் நம்ம தேர்தல் ஆணையத்தை கவனிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையம் யாருக்கு சாதகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போது பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமந்துக்கிட்டு தான் அது நடந்துகிட்டு இருக்கு. அப்படியான தேர்தல் ஆணையம் அதே பாஜக சார்பெடுத்து அன்புமணிக்கு ஆதரவான நிலைப்பாட்டையும் அந்த கடிதத்தையும் கொடுத்துருக்கு. இப்போ ராமதாஸுக்கு வேற வழியே கிடையாது. தேர்தலுக்கு பின்பு என்ன வேணா நடக்கலாம். கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ராமதாஸ் அவர்கள் கையில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, மாம்பழ சின்னம் இல்லை அப்படிங்கிறது திட்டவட்டமாக உறுதியான விஷயமா மாறிடுச்சு. சரி, அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ராமதாஸை நம்பி ஒரு கூட்டம் அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த தேர்தலுக்கு ராமதாஸ் அவர்களோட நிலை தான் என்ன அப்படிங்கிற உங்கள் மனசில் கேள்வி எழுந்தா, நிச்சயம் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி தரப்புக்கு எதிரான ஒரு கூட்டணியில் அமைஞ்சு அந்த கூட்டணிக்கான சின்னத்திலேயோ அல்லது இவங்க தனியாக ஒரு பொதுவான சின்னத்தை, சுயேட்சை சின்னத்தை தேர்ந்தெடுத்தோ அப்படித்தான் ஒரு தேர்தலை சந்திக்க வேண்டி நேரிடும். அப்படி இல்லை அப்படின்னா தனித்து போட்டியிட்டு சுயேட்சை சின்னத்தில் நின்று தேர்தலை சந்திக்கணும். ஏன் அப்படின்னா தேர்தல் ஆணையமும் ராமதாஸ் அவர்களை கைவிட்டுருச்சு. நீதிமன்றமும் தேர்தலுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களுக்கு நிச்சயம் கை கொடுக்காது. அப்போ மக்கள் மன்றத்தில் தன்னோட செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. வெறும் மைக்கில் மேடைகளில் தான் பின்னாடி தான் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றதை தாண்டி வாக்கு மூலமாக மக்கள் என்றென்றைக்கும் ராமதாஸ் பின்னாடி தான் இருக்காங்க அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. அதே கட்டாயம் அன்புமணிக்கும் இருக்கு. ஆனால் ராமதாஸ் இப்போ நிச்சயம் ஒன்று செய்தால் அன்புமணி இருக்கிற அதே கூட்டணியில போயிட்டு நாங்கள் தனித்தனியாக நிற்கிறோம், ஆனால் பொதுவான சின்னத்தில் மாங்காய் சின்னத்திலே நிற்கிறோம் அப்படின்னு வேணா நின்று தேர்தலை சந்திக்கலாம். ஆனால் அப்படி நிற்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கான எந்த வித முகாந்திரமும் இல்லாமல் போயிடும். அதுக்கு ஒரு காரண காரியமே இல்லாமல் போயிடும். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததாக தான் அர்த்தம். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற சூழலில் நிச்சயம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி தெரியல. ஒரே அணியில் இடம் பெற மாதிரியான எந்த அறிகுறியுமே தெரியல.
பாஜக எல்லாரையும் பிரித்து சித்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறதே திமுகவை பலவீனப்படுத்தணும், அதிமுகவை அதனினும் பலவீனப்படுத்தி தன்னை தனிப்பெரும் கட்சியா இல்லை மிகப்பெரிய சக்தியா தமிழ்நாட்டில் வளர்ந்த கட்சியா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு நிச்சயம் பாட்டாளி மக்கள் கட்சியோட பிளவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பயன்பட போகுது. அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி டிவிகே கிட்ட சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு தரப்பு ஆதரவையும் நிச்சயமா டிவிகே கூட்டணிக்கு போக வாய்ப்பும் இருக்கு. அப்படி சேர்த்து அங்க ஒரு கணிசமான வாக்கோ இல்லது கணிசமான சீட்டுகளோ கிடைக்கும் பட்சத்துல பலவீனமான அதிமுகவில் பேரம் பேசி அல்லது பணியை வச்சு பெரும்பான்மையான சீட்டுக்களை வாங்கி, அதாவது காங்கிரசுக்கு நிகரான சீட்டுக்களை வாங்கி ஜெயிச்சுட்டு டிவிகேல ஜெயித்தால், டிவிகே கூட்டணியில வெற்றி பெற்றால் அங்க இருக்கிறவங்களை விலைக்கு வாங்கி அல்லது மிரட்டி தன் பக்கம் கொண்டு வந்து தன்னை மிகப்பெரிய எதிர்கட்சியா காட்டிக்கிற வேலையில திட்டத்துல தமிழ்நாட்டோட ரெண்டாவது பிரதான பெரிய கட்சியாக காட்டிக்கிற திட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதுக்காக தான் இங்க தமிழ்நாட்டோட அத்தனை கட்சிகளையும் பிளந்து சுக்குநூறா சின்ன வெண்ணமாக்கி கிடக்கு பாரதிய ஜனதா கட்சி, பாஜக. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் ஏதேனும் ஒன்றில் உங்களுக்கு ஈர்ப்பு இருந்து தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால் நீங்க முதல்ல எதிர்க்க வேண்டிய கட்சி பாஜக. நீங்க ஒரு அதிமுக காரராக இருந்தாலும் கூட அதிமுகவை சுக்குநூறா ஆக்கி வச்சிருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் பாஜக. நீங்க ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரராக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியோட இன்னைக்கு மிகப்பெரிய பிளவுக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாகவும் பின்னிருந்து இயக்குறதும் இன்னைக்கு பாஜக. அன்புமணி பாஜகவின் காலடியில தான் கிடக்காரு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரத்குமார் கட்சி எடுத்துட்டு போய் பாஜகவில் சேர்ந்துட்டார். இன்னும் இருக்கிற இதர குட்டி குட்டி அமைப்புகள், குட்டி குட்டி இயக்கங்கள், சின்ன சின்ன கட்சிகளை எல்லாத்தையும் மிரட்டி அடிபணிய வச்சு அல்லது ஆசை வார்த்தை காட்டி பாஜக மாநில உரிமைகளை சுக்குநூறாக்கி ஒவ்வொருத்தரோட சுயநல ஆசைகளை தூண்டியோ மிரட்டியோ தன் பக்கம் இழுத்து தமிழ்நாட்டை நாசப்படுத்துறதுக்கான அத்தனை திட்டங்களையும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டோட ஏதோ ஒரு இயக்கத்தோட ஏதோ ஒரு ஆதரவு நபராக சின்னதாக நீங்கள் இருந்தாலும் எதிர்க்க வேண்டியது மிக முக்கியமாக எதிர்க்க வேண்டிய மிக முக்கியமான சக்தி யார் அப்படின்னா அழித்தொழிக்கப்பட வேண்டிய சித்தாந்தம் கொண்ட பாரதிய ஜனதா கட்சி தான். இப்போ நாம் பாட்டாளி மக்கள் கட்சி கூறுவோம். இப்படி வேற வழியே இல்லை. ஒன்று, அன்புமணி தரப்புக்கு எதிரான கூட்டணியில ராமதாஸ் தரப்பு வந்து போட்டியிட்டு ஏதோ ஒரு சுயேட்சை சின்னத்திலேயோ அல்லது கூட்டணி கட்சியோட சின்னத்திலேயோ நின்று வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அப்படி அன்புமணி தரப்புக்கு எதிரான கூட்டணி அப்படின்னு பார்த்தா அன்புமணி தரப்பு பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கு. அதுக்கு எதிரான கூட்டணி அப்படின்னு பார்த்தா இப்போத வரைக்கும் தெரியுது திமுக கூட்டணி. ஆனால் திமுக கூட்டணியில அதுக்கு வாய்ப்பே இல்லை. ராமதாஸ் தரப்புக்கு இடமளிக்கிறதுக்கான எந்த ஒரு சின்ன ஒரு வாய்ப்பையும் நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கு மிக பெரும் முட்டுக்கட்டையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. ஏன்னா பாமக உள்ள வந்தால் அது ராமதாஸோ அன்புமணியோ யார் வந்தாலும் நாங்கள் நிச்சயம் வெளியேறிடுவோம். எங்களுக்கு அரசியல் லாபம், அரசியல் சீட்டு, எம்எல்ஏ கணக்கு எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு மிக உறுதியோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. ஆக திமுகவோட கதவு பாட்டாளி மக்கள் கட்சியோட எந்த தரப்பாக இருந்தாலும் எல்லாருக்கும் எப்போவோ அடைக்கப்பட்டு விட்டது. அதுக்கு அடுத்து வேற யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா, உருவானால் விஜய் தலைமையிலான கூட்டணி, டிவிகே தலைமையிலான கூட்டணி ஏதாவது மூணாவது அணியாக உருவாகலாம். அப்படி போய் சேர்ந்தா பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் தரப்பு விஜய் கூட்டணியில தான் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்கே போய் சேர்ந்து ஒன்று அன்புமணி தரப்பு எங்கெல்லாம் சீட்டு வாங்குறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு எதிரான வேட்பாளர்களை நிறுத்தி அன்புமணி தரப்பை பாட்டாளி மக்கள் கட்சியை பலவீனப்படுத்த ராமதாஸ் பிரச்சாரம் பண்ணி ஒன்று தேர்தல் வேலை செய்யலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் நிற்கிட்டோம், நாங்கள் தனியாக மாற்று தொகுதிகளில் இடம் பெற்று எங்களோட பலத்தை யார் பலம் யார் வெற்றி பெறாங்கன்னு பார்த்துருவோம் அப்படின்னு தனியாக வேறு தொகுதிகளை பெற்று அன்புமணி வாங்குற தொகுதிக்கும் ராமதாஸ் அவர்கள் வாங்குற தொகுதிக்கும் சம்மந்தம் இல்லாமல் வேறு தொகுதிகளை பெற்று பிரச்சாரம் பண்ணி யார் எத்தனை எம்எல்ஏக்களை ஜெயிக்கிறாங்க, யார் பின்னாடி மக்கள் பலம் இருக்குது அப்படிங்கிறத காட்டலாம். ஒன்று அன்புமணியை பலவீனப்படுத்தி தன்னோட பலத்தை நிரூபிக்கிற ஒரு வழியை ராமதாஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். அல்லது தன்னோட பலத்தை மட்டுமே நிரூபிக்கிற வழியை தேர்ந்தெடுத்து ராமதாஸ் அவர்கள் தன்னோட பலத்தை நிரூபிக்க முயற்சி பண்ணலாம். இது மட்டுமே ராமதாஸ் அவர்கள்கிட்ட இருக்கிற இப்போதைக்கான வாய்ப்பாக இருக்குது. வேற எந்த வாய்ப்பும் இல்லை. தேர்தல் வரைக்கும் அவரால் வேற எந்த வகையிலையும் இயங்க முடியாது. இப்படி தான் இயங்கணும். ராமதாஸ் அவர்கள் பக்கம் இருக்கிற அத்தனை பேரும் பரிதாபத்துக்குரிய நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பிராண்டே நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு மேடையில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வாரிசுகளை கொண்டு வந்து நிப்பாட்டுறது மிக பாவமான சூழலில் ராமதாஸ் தரப்பை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு கட்டத்தில் ராமதாஸ் கை ஓங்குது, அவர் தான் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இப்போது அன்புமணியோட கை, அதாவது லீகலாக சட்ட ரீதியாக அத்தனை விஷயங்களும் ராமதாஸ் அன்புமணி பக்கம் இருக்குது. மக்கள் யார் பக்கம் இருக்காங்க அப்படிங்கிறத தேர்தல் தான் நிர்ணயிக்கணும். இதற்கிடையில் கடலூர்லேயும் தர்மபுரியிலையும் நான் ராமதாஸ் தரப்பு போட்ட கூட்டங்களில், அதாவது ஊடக செயற்குழு கூட்டம் அப்படின்னு கூட்டம் போட்டு ராமதாஸ் தன்னோட ஆதங்கத்தை மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்தி, இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படையாக சாபம் விட்டுருக்கார் அன்புமணிக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையும் தன்னோட தவறுகளை பட்டியலிட்ட ராமதாஸ் வந்து, நான் உன்னை படிக்க வச்சது தப்பு, உன்னை டாக்டர் ஆக்குனது தப்பு, உன்னை டெல்லியில் அமைச்சராக்குனது தப்பு, உன்னை கட்சியோட தலைவர் ஆக்குனது தப்பு அப்படின்னு அன்புமணிக்கு செய்த அத்தனையும் தான் செய்த மிகப்பெரிய தவறுகளாக ராமதாஸ் அவர்கள் வந்து பட்டியலிட்டுக்கிட்டு இருக்காரு.
என்னை வெல்ல உன்னால முடியுமா? நிச்சயமாக முடியாது. நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது, டாக்டர் ஆக்கினது, டெல்லி மந்திரி ஆக்கினது, அப்புறம் கட்சிக்கு தலைவர் ஆக்கினது, இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திருக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் தன் மகனான அன்புமணி வந்து எனக்கு ஒரு மகன் பிறப்பான் அவன் என்னை போலவே இருப்பான் அப்படின்னு பாட்டு பாடி தன்கிட்ட இருக்கிற அத்தனையும் அன்புமணி பறிச்சுட்டாப்ல தன் உயிரை தவிர அப்படின்னு அன்புமணி மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான். ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான். உரிமையை பறித்தான்.
நீங்கள் இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் போனீங்கன்னா ராமதாஸ் வந்து வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாண்டுட்டு இருப்பார். யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியன்டா நீ அப்படின்னு அன்புமணியை குறிப்பிட்டிருப்பார். ஆனால் இந்த இடத்துல ரொம்ப கரெக்டாக பாட்டு பாடிட்டாருன்னு நினைக்கிறேன். அங்கே யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியன்னு அன்புமணியை மட்டும் திட்டிட்டு, இங்கே எனக்கு ஒரு மகன் பிறப்பான் அவன் என்னை போலவே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சரியாக பாட்டு பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன். ராமதாஸை பார்த்தா நமக்கு இப்போ பாவமாக தோணலாம், உங்களுக்கு நமக்கும் அப்படிதான் தோணுது. நமக்கு எந்த மாதிரி பாவமாக தோணுது அப்படின்னா, ராமதாஸ் செய்த பாவங்கள் எல்லாம் இப்போ அவர்கிட்ட இருக்கிறதா அந்த விதத்தில் பாவமாக தான் நமக்கு தோணுது. மற்றபடி ராமதாஸ் மீது மிகப்பெரிய பரிதாபமோ பரிவோ காட்டுற அளவுக்கான நபர் கிடையாது ராமதாஸ். ராமதாஸோட முகம் தமிழ்நாடே கண்ட முகம்தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கிறதுனால தமிழ்நாடு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. அதாவது வன்னியர் மக்கள், தலித் மக்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காங்க அப்படின்னு வேணால் நம்ம நல்லதாக எடுத்துக்கலாம். அதோட ராமதாஸ் வந்து பேசுகிற எல்லா இடங்கள்லையும் மிகுந்த மன உளைச்சலோட, வேதனையோட, வைத்தறிச்சலோட அன்புமணியை பற்றி ஒன்று சொல்கிறாரு. நிச்சயமாக இதோட உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ரீதியில் மண்ணவாரி தூத்தாமல் ஒரு சாபத்தை தொடர்ந்து அன்புமணி மீது வச்சிட்டு இருக்காரு. இது எங்கே முடிய போகுது, மக்கள் யார் பக்கம் இருக்காங்க அப்படிங்கிறது தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும். தேர்தலுக்கு பிந்தைய பாமக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இறுதியாக நம்ம இந்த பதிவின் மூலமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம எல்லா முற்போக்காளர்களும் தமிழ்நாடின் மீது அக்கறை கொண்டவர்களும் அதிமுகவுக்கு என்ன நிலைப்பாடு எடுத்தாங்களோ அதே நிலைப்பாடு தான் நாம் பாமகவுக்கும் எடுக்கிறோம். அதிமுக மீது பல விமர்சனங்களும் முரண்பாடுகளும் பல கேள்விகளும் நமக்கு இருந்தாலும் அதிமுக தமிழ்நாட்டோட மாநில கட்சி, அது அழிந்து விடக்கூடாது. அந்த கட்சி முழுமையாக தொண்டர்கள்கிட்ட போய் தொண்டர்கள் கைப்பற்றப்பட்டு அதே பழைய வேகத்தோடு அதிமுக இயங்கணும் அப்படின்னு தான் விடுதலை சிறுத்தைகள் முதல் கொண்டு மே 17 இயக்கம் உள்ளிட்ட இயக்கவாதிகள் உள்ளிட்டு பல முற்போக்காளர்கள், தமிழ்நாடின் மீது அக்கறை கொண்டவர்கள், பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே புகுந்துடக்கூடாதுன்னு எண்ணுகிற அனைவரும் அதிமுக காக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னு எப்படி சொல்கிறாங்களோ அதே போலதான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம் வந்து நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு தேவையானது, இன்றியமையாது தான். ஆனால் அதில் உள்ள குறைபாடுகளை, அதனோட சிஸ்டம், அது முதல்ல வகுத்த விதிமுறைகள் சரியாக இருக்குது, அதை செயல்படுத்தின நபர்கள் தான் சரியில்லை. ஆக அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு மிக இன்றியமையாத தேவையான கட்சி தான். அது முழுமையாக தொண்டர்கள் கையில் போகணும், தொண்டர்கள் முடிவெடுக்கணும், தொண்டர்களின் நலனிலிருந்து தொண்டர்களின் அழுத்தத்திலிருந்து தலைமை முடிவெடுக்கிற அந்த நிலைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நகரணும். பாஜகவின் அழுத்தத்திலிருந்து அன்புமணி என்கிற தனிநபரின் சுயநலத்திலிருந்து ஒரு கட்சிக்கான முடிவு எடுக்கப்படக்கூடாது. தொண்டர்களின் நலனிலிருந்து தான் ஒரு முடிவு எடுக்கப்படணும் அப்படிங்கிறத தான் நம்ம கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியும் அழியக்கூடாத தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு சக்தி அப்படிங்கிறத நாம் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறோம். தொண்டர்கள் கையில் அந்த கட்சி போகணும். தொடர்ந்து பாமகவுக்குள்ள எந்த நகர்வுகள் நடந்தாலும் உங்ககிட்ட தொடர்ந்து நம்ம கொண்டு வந்து சேர்ப்போம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.